சற்றுமுன் வெளியான தகவல், 8வது ஊதியக்குழு அமலாக்கம், சம்பள உயர்வு எப்போது? அரசு ஊழியர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் வந்துவிட்டது. அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. பரிந்துரை விதிமுறைகள். அக்டோபர் 28, 2025 அன்று நடந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் 8வது சம்பள கமிஷன் அமைப்பதற்கான விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை மத்திய அரசு அங்கீகரித்தது. அந்த வகையில் 8வது சம்பள கமிஷனின் பரிந்துரைகள் எப்போது நடைமுறைக்கு வரும்? பொதுவாக மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஊதிய குழுவின் பரிந்துரைகள் 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நடைமுறையை பின்பற்றி 8வது ஊதிய குழுவின் பரிந்துரைகளும் ஜனவரி 2026 முதல் செயல்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த 8வது ஊதிய குழுவின் மூலம் எத்தனை பேர் பயனடைவார்கள்? சுமார் 50 லட்சம் மத்திய அரசு ஊழியர்களும் 69 லட்சம் ஓய்வூதியதாரர்களும் இதன் மூலம் நேரடியாக பயனடைவார்கள். மாநில அரசு ஊழியர்களுக்கும் நன்மை ஏற்படும். மத்திய ஊதிய குழுவின் பரிந்துரைகளை தொடர்ந்து பெரும்பாலான மாநில அரசுகள் தங்கள் ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தை அதிகரிக்க ஊதிய குழுக்களை அமைக்கிறது. இதனால் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். நீதிபதி தேசாய் தற்போது இந்திய பத்திரிகை கவுன்சிலின் தலைவராக உள்ளார். அவர் முன்பு ஜம்மு காஷ்மீர் எல்லை நிர்ணய ஆணையம் மற்றும் உத்தரகாண்ட் சீரான சிவில் சட்ட வரைவு குழுவின் தலைவராக பணியாற்றினார். உச்ச நீதிமன்றத்தில் இருந்து ஓய்வு பெற்றதிலிருந்து இது அவரது நான்காவது முக்கிய பணியாகும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் ஆணையம் தனது இறுதி அறிக்கையை எப்போது சமர்ப்பிக்கும்? இந்த ஆணையம் தனது இறுதி அறிக்கையை 18 மாதங்களுக்குள், அதாவது ஏப்ரல் மே 2027க்குள் சமர்ப்பிக்கும். அவ்வப்போது இடைக்கால அறிக்கைகளையும் சமர்ப்பிக்கும். நாட்டின் பொருளாதார நிலைமை, நிதி விவேகம், வளர்ச்சி மற்றும் நல செலவினங்களுக்கான வளங்களின் கிடைக்கும் தன்மை மற்றும் மாநில அரசுகளின் நிதி நிலைமையில் அதன் பரிந்துரைகள் ஏற்படுத்தும் தாக்கம் ஆகியவற்றை ஆணையம் கருத்தில் கொள்ளும். ஆகையால் முந்தைய ஊதிய குழுவான ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் ஜனவரி 1, 2016 முதல் செயல்படுத்தப்பட்டது. அந்த வகையில் இந்த எட்டாவது ஊதிய குழுவானது அரசாங்க கருவூலத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். முந்தைய மதிப்பீடுகளின்படி அதன் நிதி சுமை சுமார் 2 முதல் 2.5 லட்சம் கோடி வரை இருக்கலாம். இருப்பினும் இந்த பணத்தில் சில வரி வடிவத்திலும் அரசாங்கத்திற்கும் திரும்பும். ஜூலை மாதம் கோட ஈக்விட்டிஸ் அறிக்கை முந்தைய மத்திய ஊதிய குழுக்களின் அறிக்கைகளின் தாக்கம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 0.6 முதல் 0.8% இருந்ததாக கூறியது. இந்த எட்டாவது ஊதிய குழுவிற்கான பிட்மெக் பாக்டர் இன்னும் அதிகாரப்பூர்வமாக முடிவு செய்யப்படவில்லை. கமிஷன் தனது இறுதி அறிக்கையை சமர்ப்பித்த பிறகுதான் இந்த மத்திய அமைச்சரவை பிட்மெக் பாக்டரை தீர்மானிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் தற்போதைய அடிப்படை ஊதியமானது இந்த பிட்மெக் பாக்டரால் பொறுக்கப்பட்டு புதிய அடிப்படை ஊதியமானது தீர்மானிக்கப்படுகிறது. இந்த எட்டாவது ஊதிய குழுவில் இந்த பிட்மெக் பாக்டர் 1.8 முதல் 3க்குள் இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதை இரு உதாரணத்தின் மூலம் புரிந்து கொள்ளலாம். ஏழாவது ஊதிய குழுவை போலவே இந்த பிட்மெக் பாக்டர் 2.57 ஆக நிர்ணயிக்கப்பட்டால் புதிய அடிப்படை ஊதியம் 18,000 இன்ட்டு 2.57 மொத்தம் 46,260 இருக்கும். இந்த எட்டாவது ஊதிய குழுவில் இந்த காரணி அதிகமாக இருந்தால் ஊழியர்களின் சம்பளத்தில் அதிகரிப்பு அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் தீபாவளிக்கு பிறகு பீகார் தேர்தலுக்கு முன்பும் எட்டாவது சம்பள கமிஷனுக்கான விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை மத்திய அரசு அங்கீகரித்துள்ளது. இந்த முடிவு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிவாரணமாகும் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பொறுப்பு துறப்பு பொறுத்தவரை இந்த பதிவு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்த 8வது ஊதிய குழுவின் கீழ் கிடைக்கக்கூடிய ஊதிய உயர்வு அல்லது ஓய்வூதிய உயர்வுக்கு எந்தவித உத்தரவாதமும் அளிக்கப்படவில்லை. சமீபத்திய மற்றும் துல்லியமான தகவல்களுக்கு அதிகாரப்பூர்வ அரசாங்க தளங்களை அணுக பரிந்துரைக்கப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், தங்கம் விலையானது நேற்று முன்தினம் ஒரே நாளில் 3000 ரூபாய் சரிந்து காரணத்தால் 22 கேரட் தங்கம் ஒரு சவரன் 89,000க்கு கீழ் வந்தது. ஆனால் அக்டோபர் 29ஆம் தேதியான அன்று தங்கம் விலை ஒரு சவரனுக்கு 2000 ரூபாய் உயர்ந்தது. மாலை 22 கேரட் தங்கம் ஒரு சவரன் 906 ரூபாய்க்கு விற்பனையானது. தங்கம் விலை காலையில் 1000க்கு மேல் ஏறிய நிலையில் பிற்பகலிலும் கடுமையாக ஏறியது. தங்கம் விலை கடந்த சில வருடங்களாக தொடர்ந்து உயர்ந்து வந்தது. குறிப்பாக அமெரிக்கா இந்தியாவிற்கு அதிக வரி விதித்த பின்னர் டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு சரிந்த காரணத்தால் விலை அதிகரித்தபடியே இருந்தது. இந்தியாவில் மட்டுமின்றி உலக சந்தையிலும் தங்கம் விலை கடந்த 2 மாதங்களில் மிக கடுமையாக உயரத் தொடங்கியது. இதனால் ரஷ்யா உக்ரைன் போர், சீனா அமெரிக்கா வர்த்தக போர் போன்ற காரணங்களால் ஏறத் தொடங்கியது. அத்துடன் பல்வேறு நாடுகளில் மத்திய வங்கிகள் தங்கத்தை வாங்கி குவிந்ததும் விலை உயர காரணமாக மாறியது. இதன் காரணமாக காலையிலும் மாலையிலும் மாறி மாறி உயர்ந்த தங்கமானது ஒரு சவரன் 1 லட்சத்தை நெருங்கியது. உச்சகட்டமாக கடந்த அக்டோபர் 17ஆம் தேதி அன்று ஒரு கிராம் 12,200க்கும் ஒரு பவுன் 97,600க்கும் தங்கம் விலை விற்பனை ஆனது. ஆனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா உடனான வர்த்தக போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் ஆர்வம் காட்டினார். அதேபோல் சீனா உடனான வர்த்தக போரையும் சமூகமாக தீர்க்க முயற்சித்து வருகிறார்கள். இதனால் தங்கத்திற்கு பதில் பழைய படி பலர் பங்கு சந்தையில் முதலீடு செய்ய தொடங்கினார்கள். இதனால் தங்கம் விலை அப்படியே தலைகீழாக மாறியது. கடந்த 18ஆம் தேதியில் இருந்து விலை குறைந்து கொண்டே வந்தது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.